மனிதர்களாகிய நாம் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம்? அது எங்கே சென்றால் நமக்கு கிடைக்கும், யார் நமக்கு கொடுப்பார்கள் என்று நாம் யோசித்து கொண்டிருக்கலாம். அதற்காக பல தவறான காரியங்களை செய்து சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக முயற்சிக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேதம் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறது. கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று. கர்த்தரிடத்திலே நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள், நாம் என்னவெல்லாம் விரும்புகிறோமோ, எந்த காரியத்தை நினைத்து கலங்கி கொண்டு அந்த காரியம் நிறைவேற காத்திருக்கிறோமோ, அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றி நமக்கு மகிழ்ச்சியை கர்த்தர் தருவார். ஆம், கர்த்தர் ஒருவர் மாத்திரமே நமக்கு நித்திய மகிழ்ச்சியை தர முடியும். எனவே கர்த்தரிடத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். ஆமேன்.